நம்ம எல்லாருக்குமே உடனடி தீர்வு இருந்தால் நல்லா இருக்கும். அதுவும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கமிட்மெண்ட்டுக்குள்ள சிக்கி எப்படா தீர்வு கிடைக்கும், எப்படா நமக்கு வழி பிறக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா இதை சோதிச்சு பார்க்கணும். இது மட்டும் உங்களுக்கு அனுபவபூர்வமா புரிஞ்சிருச்சுன்னா உண்மையிலே நீங்க செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்றது உறுதி. குரு இதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இலக்கு சார்ந்த விஷயங்களை தான் அதிகமா பார்க்க ஆரம்பிச்சான். இதனால அவன் அறியாம அந்த பணம் சார்ந்த பயம், பற்றாக்குறை சிந்தனை இதெல்லாம் அவனை விட்டு விலகி எப்பவுமே சுதந்திரமாகவும் செல்வ செழிப்பாகவும் அவனால யோசிக்க முடிஞ்சுது. பணங்கிறது இப்ப நம்ம கிட்ட இல்லையே, நம்ம இதை எப்படி வாங்க போறோம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, அதாவது அதுவே போயிடுச்சு, நேரடியா என்ன செய்யணுமோ என்ன வாங்கணுமோ அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சான். அந்த சுதந்திரம் அதுதான் பணத்தை ஈர்க்கக்கூடிய மந்திரம்னே சொல்லலாம். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.